தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எடப்பாடியிடம் மீண்டும் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சற்று முன் எடப்பாடியிடம் மீண்டும் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக பதவியேற்ற பின்பு ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியிலிருந்து நீக்கினார். ஓ பன்னீர்செல்வம் சட்ட போராட்டம் நடத்தினார். ஆனால் வெற்றி அவரிடம் கிடைக்கவில்லை. தற்பொழுது அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு இயக்கத்தை ஆரம்பித்து தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்க முயற்சி செய்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் ஓபிஎஸ் அணியை சார்ந்த இருநூறு பேர் ஓபிஎஸ் கட்சியிலிருந்து விலகியுள்ளனர். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அவர்கள் அதிமுகவில் இணைந்துள்ளனர். ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் சிறுவலூர் மாரப்பன் அவர்கள் ஓபிஎஸ் இடமிருந்து விலகி அதிமுகவில் இணைந்துள்ளார். செங்கோட்டையன் கட்சி பொறுப்பில் முக்கியத்துவம் பெற்றதால் தங்களை மதிக்கவில்லை என்றும், அதனால் தாங்கள் அதிமுகவை விட்டு விலகி ஓபிஎஸ் பக்கம் சென்றதாகவும் கூறினார். தற்பொழுது செங்கோட்டையன் கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டதால் தாங்கள் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவில் இணைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். ஓபிஎஸ் அணியை சார்ந்த இருநூறு பேர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மீண்டும் அதிமுகவில் இணைந்துள்ளனர். ஓபிஎஸ் கூடாரம் காலியாகின்றது.